Canada, our homeland, native land, true patriot love in all of us command. With glowing hearts we see thee rise, the true North, strong and free. From far and wide, O Canada, we stand on guard for thee. God keep our land glorious and free. O Canada, we stand on guard for thee. O Canada, we stand on guard for thee.
Tamil மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினம் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலில் நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைந்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அறிந்திடும் வன்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. தமிழ் மொழி வாழியவே.
உயிரோடும் உணர்வோடும் மரபு அணுக்களோடும் என்னோடு கலந்து வாழ்கின்ற என் எதிரே அமர்ந்திருக்கின்ற தமிழ் உறவுகளே, உங்களுக்கு என் வணக்கம். வேர்ச்சொல் ஆய்வு என்ற என் சிந்தனையை தூண்டி ஆய்வுகளை மேற்கொள்ள என் சிந்தனை வாசலை திறந்த போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரிய யாழ்ப்பாணம் நல்லூர் ஞானப்பிரகாச அடிகள் துயிலுகின்ற அந்த தென் திசையை நோக்கி நான் வணங்கி உங்கள் முன் என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
இந்த நிகழ்வை முறைப்படுத்தி சீரும் சிறப்புமாக இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி பாபு அவர்களுக்கு என்றும் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கடல் கடந்த நாடுகளிலே தமிழையும் தமிழ் உணர்வையும் இந்த தமிழ் இனத்தின் பெருமையையும் மக்களுக்கு, தமிழர்களுக்கு அவ்வப்போது நினைவூட்டி நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்ற பாபு அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். இங்கே எனக்கு முன்பு உரையாற்றிய மூன்று பேரில் உரையாற்றியவர் என்னுடைய ஆய்வுகளை பற்றி சுருக்கமாக இங்கே எடுத்து சொன்னார்கள். கடந்த 40 ஆண்டுகளாக இந்த ஆய்வு நூல்களை நான் எழுதி வருகின்றேன். தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழர் வரலாறு இந்த மூன்று இலக்குகளை கொண்டுதான் என்னுடைய நூல்கள் ஏறக்குறைய அனைத்துமே எழுதப்பட்டிருக்கின்றன. பொதுவாக ஐரோப்பியர்களும் ஆரிய சார்பு எழுத்தாளர்களும் அவர்கள் மனம் போன போக்கில் ஊகத்தின் அடிப்படையில் கற்பனைகளை எல்லாம் கலந்து அவற்றை உலக வரலாறு என்றும் இந்திய வரலாறு என்றும் இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு அவர்கள் எழுதி வைத்துவிட்டு போய்விட்டார்கள். இந்த வரலாறுகளை படித்தவர்கள் எல்லாம் அவை முற்றிலும் 100க்கு 100 உண்மை என்று நம்பி வந்தவர்கள் பிற்காலங்களிலே தங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளானார்கள். ஐரோப்பியர்களுடைய ஆய்வுகள் எல்லாம் தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதி செய்து கொள்வதற்கும் கருப்பர் இனத்தை தங்களை விட கீழான மக்கள் என்று குறிப்பிடுவதற்கும் தங்கள் மேலாண்மையை வெளிப்படுத்துவதற்கும் தான் அந்த வரலாறுகளை எல்லாம் அவர்கள் எழுதினார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், முதல் மாந்தன் தோன்றியது ஆப்பிரிக்காவில் தான் என்ற ஒரு கருத்தை உலகம் முழுவதும் அவர்கள் பதிவு செய்து விட்டார்கள். எந்த அடிப்படையில் ஆப்பிரிக்காவில் முதல் மாந்தன் தோன்றினான், எந்த சூழலில் அவ்வாறு அவன் தோன்றுவதற்கு காரணங்கள் இருந்தன என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் விளக்கவில்லை. உலக படங்களை வரைந்து அவர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்டு இந்தியாவுக்கு வந்தார்கள், சீனாவுக்கு போனார்கள், மங்கோலியாவுக்கு போனார்கள், சைபீரியாவுக்கு போனார்கள், அலாஸ்கா வழியாக அமெரிக்காவுக்குள் நுழைந்தார்கள், தென் அமெரிக்காவுக்கு போனார்கள் என்றெல்லாம் படம் வரைந்து காட்டி, அந்த வண்ணப்படங்களாக அவர்கள் வரைந்து காட்டியதை பார்த்த படித்த வாசகர்கள் இவற்றையெல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். இப்படி உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்த அந்த ஆப்பிரிக்கர்கள் ஒரு இடத்தில் கூட தங்கள் தடயங்களை விட்டு செல்லவில்லை. அதற்கான சான்றுகள் எந்த நாட்டிலும் கிடைக்கவில்லை. ஆனால் தற்காலத்தில் அந்த ஐரோப்பியர்கள் எழுதிய அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா என்ற கொள்கை இன்று மறுக்கப்பட்டு இன்டு ஆப்பிரிக்கா என்ற கொள்கை வலியுறுத்தப்பட்டு மெய்ப்பிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே பழைய வரலாறுகளை எல்லாம், ஐரோப்பியர்கள் எழுதிய வரலாறுகளை எல்லாம் பார்க்கின்ற போது அவர்கள் தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் இனத்தை பற்றியும் தமிழர் வரலாறு பற்றியும் ஓர் இடத்தில் கூட அவர்கள் குறிப்பிடவே இல்லை. அதை போல ஆரிய சார்புடைய ஆசிரியர்களும் ஆய்வாளர்களும் இந்த தமிழ் இனத்தை ஒதுக்கிவிட்டுத்தான் அவர்கள் வரலாறுகளை எழுதினார்கள். இந்திய வரலாறு என்று சொன்னால் அது வட இந்திய வரலாறு தான்.
தென்னிந்தியாவை பற்றியோ தமிழ்நாட்டை பற்றியோ அவர்கள் எந்த குறிப்பும் எழுதவில்லை. குறிப்பாக குமரிக்கண்டத்தை எந்த ஐரோப்பியரும் தொடவில்லை. இப்போது குமரிக்கண்ட ஆய்வை பற்றி அவர்கள் எழுதத் தொடங்கினால் ஒரு நூற்றாண்டு காலமாக அவர்கள் எழுதிய அந்த உலக வரலாறு எல்லாம் பொய்யாகி போகும் என்ற உணர்வும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே மையமாக மௌனமாக இந்த தமிழர் வரலாற்றை அவர்கள் மறைத்து விட்டார்கள். தமிழர்களை பொறுத்தவரையிலே அந்த காலத்திலே வெள்ளந்தி மனிதர்களாக இருந்ததுனால, அறம் சார்ந்து தமிழர்கள் ஆட்சி செய்ததுனால வந்தவர்களெல்லாம் நல்லவர்கள், நட்புக்குரியவர்கள், உடன்பிறப்புகள், நம்முடைய உறவுகள் என்ற முறையில் தான் அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதினார்கள். இன்றைய சூழ்நிலையிலே அப்படி அந்த புலவர் எழுதியது எவ்வளவு பெரிய தவறு, எப்படியெல்லாம் இந்த தமிழர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கும்போது தமிழர்கள் இன்று வரையில் கூட எவர் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனப்பக்குவத்தை ஐரோப்பியர்களும் ஆரிய சார்பாளர்களும் நிகழ்காலத்திலே இந்த திராவிட சிந்தனையாளர்களும் மக்களுடைய உளவியலை மாற்றிவிட்டார்கள். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, இப்படி ஒரு பழமொழி தமிழ்நாட்டிலே பேசப்பட்டு வருவதனுடைய நோக்கம் தன் பிள்ளை, தன் மனைவி, தன் குடும்பம் என்று தமிழர்கள் தங்களுடைய வாழ்வை சுருக்கி கொண்டதுனால தான் இந்த அவல நிலை தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தமிழருடைய வரலாற்றை எல்லாம் மறைத்து அவர்கள் வரலாறு எழுதுவதற்கான காரணம் என்ன என்பதை இன்னும் கூட தமிழர்கள் புரிந்து கொள்ளவில்லை. தமிழர்களை அடிமைப்படுத்துவதற்கான முயற்சிதான் அது என்பதை தமிழர்கள் எப்பொழுது புரிந்து கொள்கிறார்களோ அப்பொழுதுதான் தமிழ் தேசியம் என்ற நம்ம தமிழ் இன உணர்வு வெளிப்படும் என்பதுதான் இன்றைக்கு நிகழ்கால உண்மை. பலர் பல இடங்களிலே பேசுவார்கள், வெள்ளைக்காரன் தான் அனைத்தையும் கண்டுபிடித்தான், தமிழர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள், ஒன்றுமே இல்லை என்றெல்லாம் நாகூசாமல் பேசுவார்கள். இவர்களெல்லாம் தமிழருடைய வரலாற்றை அறியாதவர்கள். தொல்காப்பியம், சங்க இலக்கியங்களை எல்லாம் அவர்கள் பார்த்ததும் இல்லை, படித்ததும் இல்லை. இன்று உலகில் அறியப்படுகின்ற அனைத்து அறிவியல் உண்மைகளையும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் கற்றிருந்தான், பெற்றிருந்தான், அதை உலகுக்கு அறிவித்திருந்தான் என்ற உண்மையை நாம் பிறருக்கு எடுத்துச் சொல்ல தவறிவிட்டோம். இப்பொழுதுதான் அந்த விழிப்புணர்வு நமக்கு வந்திருக்கிறது. பொதுவாக மொழி என்று சொன்னால் அது எவ்வாறு தோன்றியது, எப்படி வளர்ந்தது என்ற வரலாற்றையோ ஐரோப்பியர்கள் எழுதியிருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த உலகத்திலே ஐரோப்பியர்கள் தொடாத துறையே கிடையாது. அப்படி அவர்கள் எழுதி மக்களை மூளைச்சலவை செய்து விட்டார்கள். மொழி என்பது பெயர் சொல்லாகவும் வினை சொல்லாகவும் தமிழிலே அறியப்படும். ஐரோப்பியர்கள் எழுதிய மொழி வரலாற்றிலே இயற்கையில் தோன்றுகின்ற ஒலிகள், இடி, கடல் அலைகள் எழுப்புகின்ற ஓசை, பறவைகள், விலங்குகள் சத்தமிடும் கூச்சலிடும் ஒலிகள், இவற்றை முன்மாதிரியாக கொண்டுதான் மொழிகள் தோன்றின என்பது அவர்களுடைய ஆய்வு. நல்லூர் ஞானப்பிரகாச அடிகளார் அதை முற்றிலுமாக மறுக்கிறார். தமிழ் மொழி இப்படி இயற்கையில் எழுகின்ற ஒலிகளை கொண்டு தோன்றியது அல்ல.
அது அறிவு பூர்வமாக சிந்திக்கப்பட்டு ஒவ்வொரு சொல்லும் காரண பெயர் கொண்டு உருவாக்கப்பட்டது என்ற உண்மையை அவர் தெளிவாக விளக்குகிறார். உங்களில் எத்தனை பேருக்கு யாழ்ப்பாணம் நல்லூர் ஞானப்பிரகாச அடிகளை தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. இப்படி நம்முடைய அறிஞர்கள் எழுதி வைத்துள்ள நூல்களை நாம் படிப்பதில்லை. இந்த குப்பைகளை வாங்கி நம்முடைய அலமாரிகளை வைத்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அந்த நூல்களின் வாயிலாக நம்மை மூளைச்சலவை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களை பொறுத்தவரை அறிவியல், உலகியல், மருத்துவம், இயற்கை சூழல் என்ற வகையிலே அனைத்து துறைகளிலும் செய்திகளை கொடுத்திருக்கிறார்கள். கிமு 2ஆம் நூற்றாண்டிலே தாலமி என்ற ஒரு வானியல் ஆய்வாளர் ஒரு நூலை எழுதினார். அல் மாகம் என்று அந்த நூலுக்கு பெயர். இரண்டுமே தமிழ் சொல் தான். கிரேக்க நாட்டிலே பிறந்த அந்த தாலமி எழுதிய நூலுக்கு பெயர் அல் மாகம் அல்லது அல் மாகஸ்ட். அல் என்பது இரவு, மாகம் என்பது வானம். இரவு நேரத்து வானம் என்று அந்த நூலுக்கு பொருள். அதிலே அவர் குறிப்பிடுகின்ற அந்த விண்மீன்களுடைய தொகுதி 13 தான். ஆனால் அவருக்கு முன்பே வாழ்ந்திருந்த நம்முடைய தமிழ் அறிஞர்கள், வானியலாளர்கள் 27 மீன் தொகுதிகளை கண்டறிந்து அவர்களுக்கு பெயர்களும் விட்டுவிட்டு சென்றார்கள். தாலமி இந்த உலகம் தட்டையானது என்றுதான் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே நீண்ட பயணம் செல்லாதீர்கள், அந்த விளிம்பு வரை சென்றால் கீழே விழுந்து விடுவீர்கள் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 15ஆம் நூற்றாண்டு வரையில் ஏறக்குறைய 1700 ஆண்டுகள் ஐரோப்பியர்கள் உலகம் தட்டையானது என்றுதான் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் அவர்கள் வெளியில் சொல்ல மாட்டார்கள்.
தொல்காப்பியத்திலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகம் என்பது உருண்டையானது, கோள வடிவமானது என்று தமிழர்கள் தான் உலக அளவிலே முதல் முதலாக அறிவித்தவர்கள். இந்த உலகம் என்ற சொல்லே அது கோள வடிவமானது என்ற பொருளில் தான் இருக்குது. அந்த உல் என்ற வேர்ச்சொல் நீண்டு உல, உலா என்று வரும். உலா என்பதற்கு சுற்றி வருதல் என்று பொருள். நாம இன்ப சுற்றுலா என்றெல்லாம் இப்போ சொல்றோம். இந்த உல், உல, உலா என்ற வகையில் நீண்டு தான் அது உலகம் என்றாவது. உலகம் என்றாலே அது கோள வடிவமானது, அத்துடன் இல்லாது அது சுற்றி கொண்டிருக்கிறது என்ற பொருளும் அந்த சொல்லிலே இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? உலகம் உருண்டை என்று, கோள வடிவமானது என்று முதன் முதலாக உலகுக்கு அறிவித்தவன் தமிழன்தான். இதை பற்றியெல்லாம் நம்முடைய தமிழ் ஆய்வாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் பேசுவதில்லை. அந்த காலத்திலே 27 மீன் கூட்டங்களை கண்டுபிடித்ததோடு இந்த கோள்களையும் தமிழர்கள் தெளிவாக கண்டறிந்து அறிவித்திருக்கிறார்கள்.